வணக்கம் நண்பர்களே. பேச்சு பல்லக்கு தம்பி கால்நடை என்று சொல்லி ஒரு பழமொழியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த கண்டிஷனில் வந்து நிற்கிது யாழ்ப்பாண நிலவரம். அதை பற்றின ஒரு செய்தி ஒன்று. இன்னொரு செய்தியாக இந்த வர வரப்போகிற தைப்பொங்கல் திருநாளை கொண்டாடுறதுக்கு ஜனாதிபதி அவர்கள் வடக்கு நோக்கி வார வடக்கில் உள்ள ஒரு ரெண்டு மூன்று ஆலயங்களில் வந்து தமிழர்களோட கலந்து மகிழ்ந்து பொங்கல் பண்டிகையை கொண்டாடி போட்டு போகிறதுக்கு விரும்புகிறதாக அறிவிச்சிருக்கிறார். அதுவும் ஒரு செய்தி. அந்த இரண்டு செய்தியையும் இன்றைய செய்தியில் பார்க்கலாம். ஜனவரி மாதம் பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். பேச்சு பல்லக்கு தம்பி கால்நடை என்ற மாதிரி வந்துட்டுது யாழ்ப்பாணம். முந்தி நடந்ததோ நடக்க இல்லையோ, இருந்ததோ இருக்க இல்லையோ, ஆனால் சொல்லிக்கொள்கிறோம் என்னன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் என்றால் கல்விமான்கள், பண்பாடு, கலாச்சாரம், ஒரு நாகரீகமான மக்கள் வாழுற ஒரு இனக்குழு வாழுற இடம் யாழ்ப்பாணம் என்று சொல்லி ஒரு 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 பேச்சு தொடர் ஒன்று இருந்து கொண்டிருந்தது. இதுல உண்மை எந்த அளவுக்கு கண்டு தெரியல, எனக்கு அவ்வளவு நம்பிக்கை இல்லை. ஆனால் சொல்லி கொண்டிருந்தவை நாங்களும் என்ன நினைச்சால் எங்களுடைய மக்கள், எங்களுடைய நிலம், எங்களுடைய தாய் மூதாதையர்கள் பிறந்த இடம், அந்த இடத்தை ஏன் குறைச்சி மதிப்பிடுவான் என்று சொல்லி போட்டு இதை கடந்து போட்டு ஓகே என்று சொல்லி போட்டு போனது. ஆனால் இந்த ஒரு முப்பது வருட போராட்ட நேரத்தில் அந்த இந்த குறிக்கப்பட்ட விடயங்கள் எல்லாம் இருந்தது, பார்க்கக்கூடிய இருந்தது, பண்பாடு இருந்தது, ஒரு நாகரிகம் இருந்தது, சத்தம் போடாமலுக்கு அமைதி எல்லாம் இருந்தது. அது பயந்து கொண்டிருந்தது என்ற மாதிரி இப்ப எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கு. அது இருக்கிற இடத்துல இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியம் வேண்டாம் என்ற மாதிரி இருக்கிறவர் இருந்தார். அந்த நேரம் அவருடைய பயத்துல எல்லாம் நடந்து கொண்டிருந்தது. இன்றைக்கு பார்த்தால் கட்டுப்படுத்துறதுக்கு ஆட்கள் இல்லை, எல்லாம் அவுட்டு விட்ட மாதிரி எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. இப்ப சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், ஒரு அதிகாலையில ஒரு இளைஞர் ஒருத்தர் வீதியால போய் கலைச்சு கலைச்சு குளற குளற கொண்டு போய் வெட்டி ஒரு இடத்துல ஒரு நடு ரோட்டுல வெட்டி அவரே அதில் கொலை செய்து போட்டு போயிட்டுனோம். இதே ஒரு ஒரு வெட்டு இல்லை ரெண்டு வெட்டு நடக்கையில் யாழ்ப்பாணத்துல தொடர்ந்து வாழ்வெட்டு தொடர்ந்து கொண்டிருந்தது. காணாமல் ஆக்கப்படுறது இருந்திருக்குது. மற்ற கலாச்சார சீரழிவுகள் எல்லாம் நிறைய இடத்துல இருந்திருக்குது. தற்கொலைகள் நடந்திருக்குது, திருட்டுக்கள் நடந்திருக்குது, மற்றது ஆக்களை காணாமல் போ செய்கிறது எல்லாம் இருந்திருக்குது. இப்படி இப்படி நிறைய மோசமான நிலவரங்கள் இருக்கைகளை போத வியாபாரங்கள் எக்கச்சக்கமாக பெருகி இருந்தது, கசிப்பு இருந்தது. இப்படி எல்லாம் இருந்து எல்லாம் போய்கொண்டிருக்க இன்றைக்கு கடைசியா மிச்சம் மிச்சமா இருந்தது ஒரு விபச்சார விடுதி. அதுகளும் நடக்குது என்று சொன்னவே விபச்சார விடுதி என்று ஒரு உத்தியோகபூர்வமாக ஒன்று நடக்கவில்லை என்று சொல்லி கொண்டிருக்க இன்றைக்கு பல்கலைக்கழகம், நல்லூர் கந்தசாமி எல்லாம் கோயில் எல்லாம் இருக்கிற இடத்தை அண்மித்த திருநெல்வேலி என்ற இடத்துல ஒரு வீட்டில் ஒரு விபச்சார விடுதி ஒன்று கோப்பாய் போலீசாரினால் சுற்றி வளைக்கப்பட்டு அங்கே உள்ள இரண்டு மூன்று இளம் பெண்களும் அதை நடத்தினவரும் கைது செய்யப்பட்டு இருக்கிறதாக ஒரு தகவல் ஒன்று வருகிறது. இது எப்படி என்று பார்த்தால், ஒரு வெளிநாட்டுக்காரர் ஒருத்தர் ஒரு சொகுசான ஒரு வீட்டை கட்டி யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில இருந்திருக்குது என்று சொல்லியும், அந்த வீடு பாவனை இல்லாமல் இருந்த இடத்துல கிளிநொச்சியைச் சேர்ந்த ஒருவர் அந்த வீட்டை வாடகைக்கு எடுத்து ஏதோ ஒரு வியாபாரம் செய்ய போறோம் இல்லை ஏதோ ஒன்று செய்ய போறோம் என்று சொல்லி அந்த வீட்டை வாடகைக்கு எடுத்து அந்த வீட்டை ஒரு விபச்சார விடுதியாக நடத்தி கொண்டிருந்தார் என்று சொல்லியும், ஒரு விபச்சார விடுதியை நடத்துறதுக்கு ஒரு தில் வேணும், ஒரு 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 துணிச்சல் ஒன்று வேணும். இது வந்து தாய்லாந்து போல இடங்கள்ல அல்லது வேற ஒரு வெளிநாடுகள்ல சிங்கப்பூர் போன்ற போன்ற இடங்கள்ல அங்க லைசன்ஸ் இருக்கிறபடியால் அந்த இடங்கள்ல அதுக்கு குறிப்பிட்ட இடத்துல அதை நடத்தி போட்டு போகலாம். இப்படி ஒரு கலாச்சாரம் பண்பாடு என்று சொல்லி மறைமுகமாக குழப்படி செய்கிற சமூகமாக இருந்தாலும் வெளிப்படையாக இங்கே ஒன்று செய்கிறோம் என்று சொன்னால் ஒரு துணிச்சல் ஒன்று வேணும். அப்படி ஒரு இடத்துல வந்து ஒரு பல்கலைக்கழகம் இருக்கிற இடத்துல தமிழர்கள் பண்பாடு என்று சொல்லி ஒரு போலியா சொல்லி கொண்டிருக்கிற இடத்துல ஒரு விபச்சார விடுதியை ஒருத்தர் நடத்தி இருக்கிறார். ஒரு லைசன்ஸ் இல்லாமல் ஒரு இல்லீகலா நடத்தி இருக்கிறார் என்றால் இவ்வளவு துணிச்சல் இருக்கும். இங்கே அவருக்கு தெரிஞ்சிருக்குது, போலீசாருக்கு கையூட்டு கொடுக்கலாம், அரசாங்கம் என்னது கேட்டாலும் அதுக்கு மறுமொழி சொல்ல முடியும். அப்படி இல்லை என்று கைது செய்யப்பட்டாலும் கைது செய்து கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்தினாலும் அதிலிருந்து நான் வெளிவரக்கூடிய தகுதி எனக்கு இருக்குன்று நம்பிக்கையோட ஒருத்தர் நடத்தி இருக்கிறார். அது இப்ப ஒரு போட்டி பொறாமை உள்ள ஒரு பகுதியால் காட்டி கொடுக்கப்பட்டதோ அல்லது க கலாச்சாரம் பண்பாட்டை பற்றி அந்த விழுமியங்களை பற்றி நினைச்சு கொண்டிருக்கிறார்கள் ஒரு சில பேர், அதை பொறுக்க முடியாமலுக்கு போலீசாருக்கு காட்டி கொடுத்துன்னு உதவியில்லை. கோப்பாய் போலீசாருக்கு இதை பற்றிய தகவல் கிடைச்சதாகவும் அந்த தகவலின் அடிப்படையில் கோப்பாய் போலீசார் அந்த இடத்தை கண்காணித்து கண்காணிப்பு வட்டத்துக்கு தங்களுடைய கண்காணிப்பு வளையத்துக்குள்ள வைத்திருந்ததாகவும் நேற்றைய தினம் வந்து கைது செய்யும் பொழுது அங்கே ஒரு மூன்று நான்கு இளம்பெண்களும் இந்த ஊரை சேராதவர்கள், தென்னிலங்கையிலிருந்து கொண்டுவரப்பட்ட மூன்று நான்கு பெண்களும் அங்கே அதை நடத்தக்கூடியவர்களும் கைது செய்யப்பட்டதாக ஒரு தகவல் ஒன்று வந்திருக்குது. இதுல இருந்து பார்க்க தெரியுது எல்லாம் போயிட்டுது. போதை வரத்து போ மருந்து வேணுமென்றாலும் அங்கே இருக்கு வாங்கலாம், கஞ்சா வேணுமென்றால் வாங்கலாம், கசிப்பு வேணுமென்றால் வாங்கலாம், அடியாட்கள் வாங்கலாம், ஒரு எல்லாம் எல்லாம் வாங்கக்கூடிய ஒன்று இருந்தது. இந்த விபச்சார விடுதியும் இன்றைக்கு அதுவும் வாங்கக்கூடியதான ஒரு நிலையை கொண்டு வந்து யாழ்ப்பாணத்தில் இந்த சமூகம் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்ற கவலையை மட்டும் வெளிப்படுத்தலாமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை என்று சொல்லிக்கொண்டு அடுத்த செய்தியாக ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்க அவர்கள் அவர்கள் ஒரு பக்கத்துல தமிழர்களோட கொஞ்சம் நெருக்கமாக அவர் போக வேணும் என்று விரும்புகிறார் என்று தெரியுது. ஏனென்றால் இங்கே பிரிவினையை காட்டி நாங்கள் வேற மாதிரி மற்ற பக்கத்தை பார்த்து கொண்டு இருப்போம் என்று சொன்னால் இந்த மக்களுக்கு ஒரு மக்களை வழிக்கு கொண்டு வர முடியாது. மக்களோட மக்களாக சேர்ந்து வழி நட பயணப்படுவோம் என்றுதான் அவருடைய நடவடிக்கைகள் நிறைய இடத்துல இருக்கு. சில பேர் சொல்லி என்னென்றால் இது சிங்களவர்கள் எல்லாம் ஏமாற்று அரசியல் செய்யணும்னு சொல்லி இப்படி இப்படியே சொல்லி சொல்லித்தான் எங்களோட தமிழ் அரசியல்வாதிகள் எங்களை ஏமாத்தினது. சிங்களவர்களோடு அந்த காலத்திலிருந்தே நாங்கள் உண்டா இருந்திருந்தா இன்றைக்கு இந்த பிரச்சனையை வந்திருக்காது, சிங்கப்பூர் போலே உண்டாக இருந்திருக்கலாம். இங்க மொழி கலாச்சாரம் மயிர் மண்ணை மட்டாங்கட்டி என்று சும்மா சொல்லி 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 தாங்கள் எம்பியா போறதுக்கும் தாங்கள் பாராளுமன்றத்துக்கு போறதுக்கும் சொகுசாக வாழ்றதுக்குமாக அவர்கள் ஏமாத்தினதை தவிர இங்க வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு அனுரகுமாரதிசநாயக்க கடைசி காலத்தில் என்றாலும் காலம் கடந்த என்றாலும் அவர் காட்டுற வழியின்படி போனால் நிறைய விடயங்கள் இன்றைக்கு கிடைச்சி கொண்டிருக்குது. இந்த இப்ப பாருங்க, முல்லைத்தீவு ரோட்டிலே ஒரு பாலம் ஒன்று வேணும் என்று இருந்தது. அந்த பாலத்தை இந்தியா கட்டி கொடுக்கறதுக்கு வழிகிட்டது. அது இந்தியா கட்டி கொடுக்கறதுக்கு வழிகிட்டாலும் இதே போன்ற கட்டுமான பணிகள் நிறைய இருக்குது. மலைநாட்டில எல்லாம் நிறைய அழிவுகள் டித்வா புயலால் ஏற்பட்டு நிறைய தெருக்கள் எல்லாம் அழிஞ்சு பாலங்கள் அடி உடைஞ்சு வீடுகள் எல்லாம் அழிஞ்சு போயிருந்தது. இந்த இந்தியாவினுடைய உதவியை கொண்டு போய் அங்கே ஏதாவது ஒன்றை செய்திருக்கலாம். அதை செய்யாமலுக்கு அனுரகுமாரதிசநாயக்காவுடைய அரசாங்கம் என்ன இது செய்யுது என்றால் அதை தமிழர் பகுதியிலே ஒரு பாலத்தை கட்டி கொடுப்போம்னு சொல்லி ஒரு அதுக்கு ஒரு மனசு வேணும். அதை இங்கே இங்கே கொண்டு வந்து இந்த முல்லைத்தீவு ரோட்டிலே அந்த பாலத்தை கட்டி கொடுத்துட்டு போயிருக்கணும். அதே போல அடுத்தடுத்த நடவடிக்கைகளாக நிறைய விடயங்களை இங்கே அபிவிருத்திகள் எல்லாத்தையும் செய்து கொண்டிருக்கணும். இதை உள்ள இங்கே உள்ள அரசியல்வாதிகள் அதை மக்களுக்கு ஏமாத்துறீனும் அவைகள் சும்மா சொல்லினும் அப்படி இப்படி என்று சொல்லப்படுவதை தவிர நிறைய அபிவிருத்திகள் எல்லாம் புதிய அரசாங்கத்தால கொஞ்சம் கொஞ்சம் மண்டலம் வந்து கொண்டிருக்குது என்றுதான் பார்க்கக்கூடிய இருக்கிறது. அதே அதே மாதிரி தான் இன்றைக்கு ஜனாதிபதி என்ன செய்கிறார் என்று சொன்னால், இன்றைக்கு திருவண்ணாமலையில போய் கொண்டாடி இருக்கலாம் தைப்பொங்கல், அல்ல மட்டக்களப்பில் கொண்டாடி இருக்கலாம், அல்லது தமிழர்கள் பாதிக்கப்பட்ட இடமாக கணிக்கக்கூடிய மலையகத்தில் போய் கொண்டாடி இருக்கலாம். முன்னைய ஜனாதிபதிகள் எல்லாம் கொழும்பில தான் இந்த தைப்பொங்கல் நிகழ்வுகளை கொண்டாடி இருக்கணும், இந்தியாவில் வந்தது கிடையாது. இந்த ஜனாதிபதி நினைக்கிறார் தான் வடக்கு பகுதியில உள்ள தமிழர்களோட இந்த இந்த கொண்டாட்டத்தை கொண்டாடுவோம், இதால தனக்கு இன்னும் ஒரு கொஞ்சம் கூடின ஒரு நெருக்கமான பிணைப்பு கிடைக்கும் என்று சொல்லி போடுவார். முதலாவதாக மன்னர்ல உள்ள திருக்கேதீஸ்வரம் கோயிலுக்கு போறதாகவும், அடுத்ததாக வேலணையில் உள்ள ஒரு கந்தசாமி கோவிலோ அல்லது ஐயனார் கோவிலோன்னு சொல்லி ஒரு ரெண்டு பேரும் கிடைச்சி ரெண்டு பேரை சொல்லினும் ரெண்டு சரியா தெரியல. வேலணையில் உள்ள ஒரு தேவாலயத்தில ஒரு பொங்கல் விழாவில பங்கு பெற்றார் என்று சொல்லியும், அடுத்ததாக மானிப்பாயிலையும் ஒரு கோவில்ல போய் பொங்கல் விழாவில பங்கு பற்றி போட்டு போ போறார் ஜனாதிபதி என்று சொல்லி கேள்விப்படக்கூடியதாக ஒரு செய்தி வந்திருக்குது. இது ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வு தான். ஏனென்றால் ஜனாதிபதி இங்க வரு வந்து வந்து அடிக்கடி வந்து போறதால நல்ல நிறைய விடயங்கள் இங்கே அபிவிருத்தி அடையும். அதே நேரத்துல அவர் கண்ணால சில விடயங்களை பார்ப்பார். அங்க கொழும்பில இருந்து அல்லது வேற ஒரு இடத்துல இருந்து செய்தியாக கேட்கிறத விட யாழ்ப்பாணத்துல வந்து இந்த வேலணையில ஒரு நிகழ்வுல பங்கு பெற்றும் பொழுது அங்க போற ரோட்டு ஏதாவது ஒரு சரியில்லாத ரோட்டாக இருந்தால் என்ன எப்படி இருக்குது, இந்த ரோட்டை கொஞ்சம் திருத்தி அமைச்சு கொடுங்கன்னு சொல்லக்கூடியிருக்கும். வேறு மக்களுடைய சில குறை குற்றங்களை அதுல இருந்து பார்த்து அறிஞ்சு கொண்டு கொஞ்சம் திருத்தி அமைக்கிற மாதிரியான நடவடிக்கைகளை முடக்கி விடுற வேலைகள் எல்லாம் செய்யப்படும். மற்ற ஆளுநரில் இருந்து அரசாங்க அதிபர்கள் எல்லாம் யோசிப்பினும், ஜனாதிபதி வாரர் இங்கே கொஞ்சம் சரியாக வச்சிருக்கணும், இந்த பாதை ரோட்டுகள் மக்களுடைய நடவடிக்கைகளை சரியாக வச்சிருக்க வேணும் என்று விரும்புவினும். அதே நேரத்தில் மக்களும் கொஞ்சம் நினைப்பினும், இந்த ஜனாதிபதி எங்களோட அந்யோன்யமாக வந்து போறபடியால் அவருக்கு நாங்கள் வாக்களித்து இன்னும் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொடுப்போம், எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லது கிடைக்கும் என்று நினைப்பினோம். அது உண்மை நல்லதுதான். இந்த இன்றைக்கு நாங்கள் தமிழ் அரசியல்வாதிகளுக்கு கொடுத்தாலே ஒரு பிரயோசனம் இல்லை. போய் அங்கே போய் சும்மா கூக்காட்டி போட்டு கூச்சல் போட்டுட்டு வர்ற ஆக்களா இருக்கணுமே தவிர வேறு எது விதமான அவர்களுடைய சொந்த பிரச்சனைகளை போய் பாராளுமன்றத்தில் சத்தம் போட்டு கதைச்சு கத்தி குளறி போட்டு, நேற்று முன்தினம் ஒரு அமைச்சரும் அதை பற்றிய குற்றச்சாட்டு சொல்லியிருந்தார், கௌசல்யா ஆரியரத்ன என்று சொல்லி. இங்கு வர பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதுவும் வடக்கில் இருந்து வாராக்கள், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒன்றுமே தெரியாது, வந்து கூச்சல் போட்டு குளறி போட்டு கேன்டீன்ல போய் டீயையும் குடிச்சு வடையையும் வாய்ப்பனையும் சாப்பிட்டு போட்டு போறதுக்கு வரையினுமே தவிர, ஏன் பாராளுமன்றம் இருக்கிறது, பாராளுமன்றத்தில் என்னென்ன பேச வேணும், எது என்ன நடவடிக்கை எடுக்க வேணும்ன்றதை தெரியாமலுக்கு கதைச்சு கொண்டிருக்கணும், அதை கொஞ்சம் கருத்தில் கொள்ளணும்னு சொல்லி அவர் சுட்டி காட்டியிருந்தார்கள். அந்த ஊடகத்துறையினுடைய பிரதி அமைச்சராக இருக்கக்கூடிய கௌசல்யா ஆரியரத்ன. இதுக்கு பிறகு என்றாலும் கொஞ்சம் உள்வாங்கினோ தெரியல, பிரச்சனை மண்டையில நாங்கள் என்னென்ன மாதிரி நடந்து கொள்ளணும்னு நடக்கணுமோ தெரியல. இது திருந்தாது. ஏனென்றால் எழுபது ஆண்டு காலமும் ஒரு ஒன்றை முடியாதவர்கள், ஒன்றுக்கு ஒன்றை நடைமுறைப்படுத்த முடியாதவர்கள், ஒரு அரசியல் ரீதியாக மக்களுடைய அபிலாசைகள் என்ன எப்படி எப்படி பெறவேணும் என்று தெரியாதவர்கள் இனி எங்க பெறுறது? இப்ப வந்தும் பாருங்க, இப்ப இருக்கிற போற எம்பிமார் எல்லாம் தங்கள் தங்களுடைய பிரச்சனையை கதைச்சு கொண்டிருக்கிறோம். ரெண்டபடியா இதுல பார்த்து போட்டு தான் ஜனாதிபதி இன்றைக்கு வடக்குக்கு போய் நேரடியாக சில வாக்குறுதிகளை கொடுப்பார். சில மக்கள் நேரடியாக கதைப்பினம். ஒரு ஐம்பது நூறு நூற்றி ஐம்பது பேர் சந்திக்கிற இடத்துல ஒரு நாலு பேர் அவரோட கதைக்கக்கூடிய இருக்கும். ஒரு கையிலாக கொடுத்து ஒரு சில விடயங்களை குரல் கொடுக்கும் பொழுது மொழிபெயர்ப்பாளர் கூடி சொல்லுவார், இப்படி என்ன கேட்கணும் என்ன சொல்லினோம் என்றவர் கேட்பார். கேட்கல அது காதல விழும், அடுத்த நடவடிக்கைக்கு அது நல்லதாக அமையும் என்று சொல்லிக்கொண்டு இது ஒரு ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விரும்பத்தக்க ஒரு நல்ல நிகழ்வு. இந்த தமிழ் அரசியல் கட்சிகளுக்கு ஒரு சவுக்கடி கொடுத்த மாதிரியும் இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த செய்தியை இதோட முடிச்சுக்கொள்கிறேன். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். நண்பர்களுக்கும் முடிந்தவரை உங்களால் பகிர்ந்து கொள்ள முடியும் என்றால் என்னுடைய வீடியோக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்கோ. இன்னொரு செய்தியை சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.